ஒழுகூர் ஐயா அவர்கள், சேகர், லோகநாதன் உள்ளிட்ட இந்த பஞ்சமூர்த்திகளும் இந்த மேடையிலே அமர்ந்து இறைவனை நாம் தேடி செல்ல வேண்டுமா, இறைவன் நம்மை தேடி வருவானா என்ற ஒரு கேள்விக்கு பதிலாக இந்த மேடையை 13ஆம் தேதியிலிருந்து இன்று 27ஆம் தேதி வரை சிறப்பான முறையிலே இந்த மேடையை அலங்கரித்து இறைவன் இறைவி செவிகுளிர பாடிய அனைத்து அடியார் பெருமக்களும் எப்படி திருவாரூரிலே சுந்தரருக்காக நடையாய் நடந்து சென்றாரோ அதை போலவே உங்களுக்கு எப்போதும் துன்பம் என்று சொன்னால் அவன் நடையாக நடந்து வந்து எங்கிருந்த திருவாரூர்லேருந்து நடையாக நடந்து வந்து உங்களை காத்தருள்வான் என்று இந்த அளவிலே உங்களை எல்லாம் வாழ்த்தி ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சியை இன்னும் மேலும் சிறப்பு செய்ய வேண்டும். ஏனென்றால் இங்கே நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியுமே இங்கே மேலே பார்த்தீங்கன்னா சிறப்பு நிகழ்ச்சின்னு தான் போட்டுருக்காங்க. அப்படி இந்த சிறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி தந்த அடியார் பெருமக்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க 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 என வாழ்த்தி இங்கே குடிகொண்டிருக்கக்கூடிய அன்னபூரணி உடனமர் கங்காதரீஸ்வரர் பெருந்தேவி தாயார் உடனுரை வரதராஜ பெருமாள் அருளால் அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறை புகழும் பெற்று அகத்தியர் எப்படி எல்லாரும் பார்வதி பரமேஸ்வரன் திருமணத்துக்கு சென்ற போது கொஞ்சம் சாஞ்சிச்சோ அகத்தியரே நீ போய் பொதிகை மலையில் நீங்கள் அமருங்கள் என்று கூறினார்களோ அதை போலவே இந்த மேடை என்பது இறைவன் உங்களுக்கு தந்த மேடை. ஏன்னு சொன்னா இது நாங்களும் கேட்கல, நீங்களாக வந்து ஒரு அதாவது தினந்தோறும் நிகழ்ச்சி இருக்குது, டைம் இருக்கும் போது பாடுறேன்னு சொன்னீங்க. ஆனால் ஒரு நாள் கூட தவறாமல் 5:30 மணி முதல் 7 மணி வரை அதிகமாக தான் ஆயிருந்தே தவிர குறையறதுக்கே வாய்ப்பு இல்லை. அப்படி பாடினீர்கள். எப்படி கைலை மலையிலிருந்து ஆசி பண்ணாரோ அகத்தியருக்கு, அதை போலவே நான் தேர்ல இருந்து அந்த திருவாரூர் ஆழித்தேரே உங்க முன்னாடி நிற்கிறது. தியாகராஜனை பற்றி பேசும்போது இந்த தேர் நினைவு வரல, ஐயா நினைவு பண்ணிட்டாரு. அப்படி திருவாரூருக்கு சென்று அந்த உலகத்திலே பெரிய தேர் என்று பெயர் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தேரே, அந்த தேரில் அமர்ந்தே கேட்டுக்கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட நிகழ்ச்சி நம்முடைய அருமை தம்பி வள்ளலார் எங்கப்பா கூட வந்தார், எங்க விஜய், விஜய் வள்ளலார் எங்க போயிட்டார் தெரியலப்பா. சரி, நம்முடைய சுரே ஓடி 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 நம்ம விஜய் வந்து கனியம்பாடியை சேர்ந்தவர், கனியனூர் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். வரலன்னா 50,000 கொடுத்துரு.
கனியனூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு திமிரி கலவைக்கு செல்லும் வழியில கனியனூர் என்கின்ற கிராமத்தில் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உணவளித்து வரக்கூடிய பெருமகனார். அவர் பெரிய செல்வந்தர் ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு கூலி தொழிலாளி மாதிரி தான். ஆனால் அப்படி இருந்தும் பல்வேறு நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த கதராடியினை நம்முடைய ராஜகணபதி ஐயா அவர்களுக்கு அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த ஆலயத்தினுடைய பிரசாதத்தை சுரேந்திர பாபு அண்ணன் வழங்குவார்கள். அடுத்ததாக அகத்தியர் என்கின்ற சுப்பிரமணிய அவர்களுக்கு இந்த கதராடியினை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் அவர்கள் பிரசாதம் வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் திருவாசக முற்றுவதலை சிறப்பாக செய்து வரக்கூடிய ஐயா அவர்களுக்கு விஜய் இந்த கதராடையினை அணிவிக்கிறார்.
மணிவண்ணன்
அதனைத் தொடர்ந்து நமது சுரேந்திர பாபு அண்ணன் அவர்கள் ஆலயத்தினுடைய பிரசாதத்தை வழங்குகிறார். அதனைத் தொடர்ந்து எங்களுக்கெல்லாம் மேனகா டீச்சர் தான் தெரியும். ஆனால் இவர் பாடிக்கொண்டே இருப்பதனால் தான் அவர் பேர் எங்களுக்கு ஞாபகம் வருது, சேகர்னு. அப்படிப்பட்ட அன்பு நெஞ்சம், எப்போதும் அமைதி அமைதி அமைதி, அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் இந்த மேடையை அலங்கரித்தார். அவருக்கு கதராடையினை நமது விஜய் அவர்கள் அணிவித்து சுரேந்திர பாபு அண்ணன் அவர்கள் ஆலயத்தினுடைய பிரசாதத்தை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஐயா வாங்க, லோகநாதன் அவர்களுக்கு கதராடையினை அணிவிக்கப்படுகிறது. வாழ்க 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 வாழ்க. ஐயா வேற என்ன இருக்காங்க? அவ்வளவுதானே. பாலாஜி, இந்த பாலாஜி இல்லை, இன்னொரு பாலாஜி எங்க வாப்பா. நம்ம ஆலயத்தின் மீது மிகுந்த அன்பும் அடியார் பெருமக்கள் மீது மிகுந்த பாசம் வைத்துள்ள பாலாஜி அவர்கள்,
கீழே வந்துடுங்க. இது அப்படியே எடுங்க.
அவர்கிட்ட நாங்கள் எதுவுமே கேட்டதே கிடையாது. ஆனா அவரா வந்து ஒவ்வொரு நிகழ்வையும் எடுத்து பல்வேறு பதிவுகளை சிறப்பானபடி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு நமது ராஜகணபதி ஐயா அவர்கள் கதராடையினை அணிவிக்கிறார்கள்.
அப்படியே மேலே.
எல்லாரும் வெளியே தான் தூக்கி போடுவாங்க, ஆனா இவர் நம்மளை வெளியிட்டு போய் காமிக்கிறார். நமது லட்சுமி பிரியா அம்மா அவர்கள் நினைவு பரிசினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த 13 நாள் அம்மா அவர்கள் ராணிப்பேட்டையிலிருந்து வந்து இந்த நிகழ்வுகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். எவ்வளவு சிரமன்றது தெரியும். ராத்திரி 10 மணி 11 மணி கூட போறாங்க. அப்படிப்பட்டவர்கள் பாலாஜிக்கு பரிசை வழங்குகிறார். நன்றி. அடுத்த நிகழ்வாக சிறப்பு நிகழ்ச்சி, மேடை நிகழ்ச்சி. செல்வி இரா மீனலோச்சனி, செல்வி இரா மச்சேந்திரி, திருமதி ஜெயலலிதா கணேஷ் அவர்களின் பக்தி இசை. இந்த மூன்று பெருமக்களும் மேடைக்கு வருமாறு உங்கள் கைத்தட்டலோர்.